பெண்களுக்கு வந்து போதை பழக்கம் கூடாது, பெண்கள் மது அருந்தக்கூடாது அப்படிங்கிற நடைமுறை உலகம் முழுக்கவே இருக்குது, வெளிநாட்டில் கூட இருக்குது. அந்த தடைகளை தாண்டி தான் வந்து பெண்கள் வந்து அந்த சுதந்திரத்தை பிடிக்கிறாங்க. இப்போ டைட்டானிக் படம் பார்த்திங்கன்னா ஆண்கள்லாம் தண்ணி அடிப்பாங்க. அப்போ அந்த ஹீரோயின் தண்ணி அடிக்கும் போது அந்த ஹீரோயினுக்கு நிச்சயிக்கப்பட்ட அந்த கண நிச்சயிக்கப்பட்ட அந்த க கணவன் இருக்கான்ல, அவன் தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு வாயில் சிகரெட்டை பிடி. அப்போ அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மேல்நாட்டிலேயும் இது இருக்குது. மேல்நாட்டிலையும் பெண்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. பெண்கள் வந்து போதை பழக்கத்துக்கு கூடாது. ஏன்னா போதை பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த பெண்களை வந்து போதையில் போதையில் இருக்கும்போது அந்த பெண்களை வந்து பலாத்காரம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், சுயநினைவு இழந்துருவாங்க. போதையில் சுயநினைவு இழக்கும்போது அந்த பெண்கள் வந்து பாலியல் வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்படுவது அதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல பெண்களை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா அவங்கள வந்து அவங்கள வந்து சிரமம் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து நீ பாலியல் பலாத்காரம் செய்யணும்னா அதுக்கு நீ போதை பழக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டாலே போதும். போதையில் இருக்கும்போது அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செஞ்சிடலாம். போதையில் இருக்கிற பெண்கள் விருப்பத்தோடையே அந்த பாலியல் ஆசைகளுக்கு உட்பட்டு விடுவார்கள், பாலியல் வன்முறைகளுக்கு உட்பட்டு விடுவார்கள். போதையில் இருக்கிற ஒரு பெண் வந்து போதையில் இல்லாதப்ப அவ விருப்பத்தோடு தான் அவள் செயல்படுவாள். போதையில் இல்லாதப்ப விருப்பம் இல்லாமல் கூட அந்த பாலியல் வன்முறைகளுக்கு உட்படு விடு உட்பட்டு விடுவார்கள், அவர்களாகவே உட்பட்டு விடுவார். பிடிக்கலைன்னா கூட அந்த பாலியல் வன்முறைகளுக்கு பலாத்காரங்களுக்கு உட்பட்டு விடுவார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அதனால் போதையை வந்து ஏன் பெண்களுக்கு வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா அது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அதாவது இதுவும் ஒரு காரணமாக இருக்குது, பெண்களுக்கு அது பாதுகாப்பு இல்லை. அல்லது இன்னொரு காரணமாக இருக்கலாம். இதுவும் ஒரு காரணம். அப்புறம் இன்னொரு காரணம் என்னென்னா ஆண்கள் தான் இப்படி போயிட்டாங்க, யாராவது ஒருத்தராவது தெளிவாக இருக்கணும்ல. அப்போ ஆண்களோட சேர்ந்து பெண்களும் வந்து பெண்களும் பொறுப்பாக இருக்கணும். அல்லது ஆண்கள் இப்படி ஆயிட்டாங்க, பெரும்பாலான ஆண்கள் போதைக்கு அடிமையாயிட்டாங்க, இப்போ பத்தாக்குறைக்கு இந்த பெண்களும் இப்படி ஆயிட்டாங்கன்னா அந்த மனித இனம் கேள்விக்குறியாக நம்பிக்கை இழந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ மனித இனத்தின் மீது நம்பிக்கை தருகிற ஒரு விஷயம் என்னென்னா அந்த பெண்களுக்கு அந்த போதை பழக்கம் ரொம்ப குறைவாக இருக்குது, அரிதாக இருக்கிறது என்பது ஒரு காரணமாக இருக்கலாம்.